Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பல முடிவுகள், பல கருத்துகள், பல ஆலோசனைகள் வரும். அப்போ நாம் யாரோ சொன்னதாலா கேட்கிறோம்? இல்ல எது சரி எது தவறு என்று யோசிக்கிறோமா? அதுதான் இன்று பேசப் போகிறோம். யார் சொல்வது சரி என்பதல்ல, எது சரி என்பதே முக்கியம். நம்ம சமூகத்துல ஒரு பெரிய பிழை, யாராவது பெரியவங்க சொன்னா அதுதானே சரி என்று நம்பிடுவோம். ஆனா உண்மையில நியாயம், உண்மை, தார்மீகம் யாரோட வயசு, நிலை, அதிகாரம் பார்த்து வராது. அது எப்போதும் உண்மைதான் பேசும். உதாரணத்திற்கு ஒரு சிறிய குழந்தை கூட சில நேரங்களில் உண்மையைச் சொல்லும். ஆனா பெரியவங்க சொன்னதால தவறான விஷயத்தையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். அதான் பிரச்சனை. நம் வாழ்வில் ஒரு சின்ன வழிகாட்டி வேண்டும். எது உண்மை, எது நியாயம் என்பதை கேள்வி கேட்கும் பழக்கம். யாரோ சொன்னா இதுதான் வழின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நீ உன்னோட மனசுக்குள்ள கேள், அந்த வழி உண்மையா? அது நியாயமானதா? அது உன்னையும் உன்னைச் சுற்றியுள்ளவர்களையும் நன்மைக்கு அழைத்துச் செல்வதா? அப்படி நம்மால் யோசிக்க முடிந்தால் நம்ம வாழ்க்கை சரியான திசையில் போகும். மகாத்மா காந்தி காலத்துல எல்லோரும் வன்முறைதான் சக்தின்னு நம்பினாங்க. ஆனா அவர் சொன்னார், இல்ல, அமைதிதான் சக்தி. அந்த நேரத்துல பலர் அவரை கிண்டல் செய்தாங்க, நம்பல. ஆனா அவர் சொன்னது யார் சொன்னது என்பதால இல்ல, அது எது சரி என்பதால உலகமே இன்று அதை கற்றுக்கொண்டது. அதுபோலவே உன் வாழ்க்கையிலும் உன் வேலைகளிலும் உன் கனவுகளிலும் நீயே யோசிச்சு பாரு, எது உண்மை, எது சரி? சில நேரம் நீ சொல்லும் உண்மையை உலகமே ஏற்காது. ஆனா அதனால் நீ தவறில்லை. ஏனெனில் உண்மை தாமதமாக வந்தாலும் அது வந்து சேரும். யாராவது உன்னை சாடலாம், எதிர்க்கலாம். ஆனா நீ உன் மனசுக்குள் உண்மையாயிருக்கணும். அப்போ உன் வழி எப்போதும் பிரகாசிக்கும். நினைச்சுக்கோ நண்பா, ஒரு நாளைக்கு நம்ம ஏமாற்ற யாராலும் முடியும். ஆனா எப்போதுமே உண்மையா இருக்கணும் என்பதுதான் வெற்றி.
யார் சொன்னதுங்கிறதல்ல, எது சரி என்பதுதான் வாழ்க்கையை முன்னோக்கி இழுக்கும் சக்தி. உண்மையா இருந்தா வெற்றி தாமதம் ஆனாலும் உறுதி. அதனால் நண்பர்களே, இனி முதல் யாரோ சொன்னதால் அல்ல, உன் உள்ளம் சொல்வதை, உண்மை சொல்வதை கேள். ஏனெனில் யார் சொல்வது சரி என்பதல்ல, எது சரி என்பதே முக்கியம். நீ உண்மையாய் நடந்தால் உலகமே ஒரு நாள் உன் வழியில் நடக்கும்.